அன்பு நண்பர்களே, அருமை உறவுகளே, நம்ம virtual speaker சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி. நான் உங்கள் அன்பன் ராஜன். நான் வாழ்க்கையில தோத்து போனவன், என்னால எதுவும் முடியாது, என்னோட வாழ்க்கை இவ்வளவுதான், என்னால எல்லாம் வாழ்க்கையில உயர முடியாது, அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை அப்படின்னு எத்தனை முறை உங்களை நீங்களே சொல்லியிருப்பீங்க? இல்ல மத்தவங்க சொல்லி உங்க காதுல எத்தனை தடவை விழுந்திருக்கும்? உண்மையிலேயே நீங்க எத்தனை முயற்சி செஞ்சிருந்தாலும் தோல்வி வந்திருக்கலாம். நீங்க எதை தொடங்கினாலும் உங்களுக்கு எதிர்ப்புகள் வந்திருக்கலாம். இது வரைக்கும் உங்க வாழ்க்கை ஏமாற்றத்திலையும் போராட்டத்திலையும் இருந்திருக்கலாம். ஆனா இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நீ உன்னை எப்படி பார்க்கிறாய் என்பதுதான் முக்கியம். இது நம்மோட வாழ்க்கை. தோல்விகள், விமர்சனங்கள், பயங்கள் இதெல்லாம் நம்மளவே கட்டுப்படுத்தி நம்ம நாமே அடிமையா நினைக்க வைக்கும். இப்படி இருக்கிற உங்களுக்கு ஒரு மாற்றம் தேவைதான். நீங்க உங்களை எந்த பார்வையில பாக்குறீங்களோ உங்க வாழ்க்கையும் அதே பாதையில செல்வது உறுதி. இந்த சிந்தனையை சிந்திக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா வீடியோ முழுமையா பாருங்க. மழை பெய்து முடிந்த நேரம் ஒரு சிறிய குளத்தில் இருந்த ஒரு துளி நீர் சிந்தித்தது. நான் ஒரு சாதாரண நீர்த்துளிதான், இந்த உலகில் எனக்கென்று என்ன மதிப்பு இருக்கிறது என்று அந்த நீர்த்துளி யோசித்தது. அந்த நேரத்தில் அந்த துளியை ஒரு சிறிய பறவை வந்து குடித்தது. அதில் இருக்கும் ஒவ்வொரு துளியும் அந்த பறவையின் உயிருக்கு தேவையான ஈரப்பதத்தை தரித்தது. அதே நீர்த்துளி மண்ணில் விழுந்து ஒரு விதைக்கு தாயாகி முளைக்க செய்தது. நாளடைவில் அது ஒரு பெரிய மரமாக வளர்ந்து பல உயிர்களுக்கு நிழலாகவும் உணவாகவும் ஆனது. உன் வாழ்க்கையிலும் இதே போல் ஒன்று நடக்கிறது. நீ ஒரு சாதாரண மனிதன் என்று நினைத்தால் வாழ்க்கை உன்னை சாதாரணமாகவே நடத்தும். ஆனால் நீ உன் ஆற்றலை உணர்ந்து உன்னை நம்பினால் நீ எந்த உயரத்தையும் எட்டலாம். அடுத்த முறை துன்பங்கள் வந்தால், தோல்விகள் வந்தால், சோர்வுகள் வந்தால் ஒரு கண்ணாடியை எடுத்து பாருங்கள். உங்கள் கண்களில் ஒளி இருக்கிறதா? உங்கள் மனதில் நம்பிக்கை இருக்கிறதா? உங்கள் உள்ளத்தில் தீக்கனல் இருக்கிறதா? அதில் நான் யார் என்று கேள்வியை கேட்டு பாருங்கள். ஒரு உதாரணம் பார்த்தோம்னா, இப்போ நம்ம வந்து ஒரு கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்னு நம்மளை பார்க்குறோம். அந்த கண்ணாடியில கொஞ்சம் அழுக்கு இருக்கு. இப்போ அந்த கண்ணாடியில நம்மளை நம்ம பார்க்கும்போது நாம கொஞ்சம் அழுக்கா தெரியும். அதுக்காக நாம போய் வேறொரு உடை அணிந்து வந்து மீண்டும் கண்ணாடிக்கு முன்னாடி வந்து நின்னோம்னா அது கண்ணாடியில இருக்க அழுக்கோட சேர்த்து நம்மள அசிங்கமாக தான் காட்டும். திரும்ப திரும்ப நம்ம ஆடையை மாத்திட்டு வந்து நின்னோம்னா அந்த கண்ணாடி என்ன நம்மளை அழகாவா காட்ட போகுது? இல்லையே, மீண்டும் அது நம்மளை அழுக்கோட தான் காட்ட போகுது. ஏன்னா பிரச்சனை அவர்கிட்ட இல்லை, கண்ணாடியில தான். நம்ம வாழ்க்கையும் இது போலதாங்க. நாம இந்த உலகத்தை பார்க்குற விதம் தான் நம்ம மனசோட நிலைமையை சொல்லுது. நமக்கு நாமே தீர்மானிக்கும் மதிப்பு ரொம்ப முக்கியம். நமக்கு எதிராக சிலர் பேசலாம், குறை சொல்லலாம், அவமானப்படுத்தலாம். அவர்கள் சொன்ன வார்த்தையெல்லாம் கண்ணாடியில இருக்க அழுக்கு மாதிரி தான். நம்ம அவர்களோட விமர்சனங்களை நம்பினோம்னா நம்ம உண்மையான திறமையை நம்மளால காண முடியாது. உண்மையிலேயே நாம அவர்கள் சொல்றதை விட வலிமையானவங்க தான். நீங்க உங்களை எப்படி பாக்குறீங்க என்பதை பொறுத்து தான் உங்க வாழ்க்கை உருவாகும். தோல்வி வந்தாலோ, துன்பங்கள் வந்தாலோ, மற்றவர்கள் ஏளனமா உங்களை பேசினாலோ கண்ணாடியை சுத்தம் பண்ணணுமே தவிர உங்க உடையை மாத்திட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. உங்க உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய அழகையும் ஆற்றலையும் உணர்ந்தீங்கன்னா இந்த உலகம் உங்களை காணும் பார்வையே மாறிவிடும். உன்னை நீ எப்படி பார்க்கிறாய் அதுவே உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. இந்த வாழ்க்கையும் அதே மாதிரி தான். நம்ம மனசு ஒரு கண்ணாடி மாதிரி. அதுல தன்னம்பிக்கை, நம்பிக்கை, உழைப்பு இருந்துச்சுன்னா உலகமே நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பா தெரியும். உலகம் நம்மளை எப்படி பாக்குதுங்கிறது முக்கியமே இல்லைங்க.
நாம எப்படி உலகத்தை பார்க்கறோங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியம். மற்றவங்க நம்மளை எந்த வார்த்தையால் அவமானப்படுத்தினாலும் சரி, தோல்விகள் நம்மளை எந்த அளவுக்கு தோஷம் பண்ணாலும் சரி, நாம நம்மளை எப்படி பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற பொறுத்து தான் அதுவே நம்ம எதிர்காலத்தை தீர்மானிக்குது. இந்த கதையில சொன்னபடி அந்த அழுக்கு படிந்த கண்ணாடியில் இருக்கக்கூடிய முகத்தை நீங்க பார்க்க ஆசைப்படுறீங்களா, இல்லை அதை தொடச்சிட்டு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உங்களோட அழகான முகத்தை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு பிடிக்கும்னா ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை தெரிவிக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து உடனடியாக பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Rajan. All of you take care. Bye.